எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருத்தூங்கானைமாடம். திருச்சிற்றம்பலம். பிணி நீர சாதல் பிறத்தல் இவை பிரிய பிரியாத பேரின்பத்தோடு பிணி நீர சாதல் பிறத்தல் இவை பிரிய பிரியாத பேரின்பத்தோடு அணி நீர மேல் உலகம் எய்தல் ஊரில் அறிமின் குறைவில்லை ஆனேரூடை. அணி நீர மேல் உலகம் எய்தல் ஊரில் அறிமின் குறைவில்லை ஆனேறு உடை. மணி நீல கண்டம் உடைய பிரான் மலைமகளும் தானும் மகிழ்ந்து வாழும். மணி நீல கண்டம் உடைய பிரான் மலைமகளும் தானும் மகிழ்ந்து வாழும். துணி நீர் கடந்தை தடங்கோயில் சேர் துணி நீர் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. தூங்கானை மாடம் தொழுமின்களே. ஏ ஏ சாம் நாளும் வாழ்நாளும் தோற்றம் இவை சலிப்பாய வாழ்க்கை ஒழிய தவம் ஆமாறு அறியாத அலமந்து நீர் அயர்ந்தும் குறைவில்லை ஆனேருடை. பூமான் அலங்கல் இலங்கு கொன்றை புனல் பொதிந்த புன்சடையினான் உறையும் தூமான் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. தூங்கானை தொழுமின்களே. ஏ ஊன்றும் பிணி பிறவி கேடென்றிவை உடைத்தாய வாழ்க்கை ஒழிய தவம் மான்று மனம் கருதி நின்றீர் எல்லாம் மனம் திரிந்து மண்ணில் மயங்காது நீர். மூன்று மதில் எய்த மூவாச்சிலை முதல்வர்க்கு இடம் போலும் முகில் தோய் கொடி தோன்றும் கடந்தை தடம் கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. தோன்றும் கடந்தை தடம் கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. தூங்கானை மாடம் தொழுமின்களே. ஏ.
திருத்தூங்கானைமாடம் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய இரண்டு மூன்று நான்காம் தேவார பாடல்களின் பொருள் இவை. நோய்த்தன்மையுடைய இறத்தல் பிறத்தல் ஆகியன நீங்கவும், எக்காலத்தும் நீங்காத பேரன்பத்தோடு கூடிய அழகிய தன்மை வாய்ந்த மேல் உலகத்தை நீவீர் அடைய விரும்புகின்றீர். குறைவில்லாமல் இதை அறியுங்கள். இலவத்தை ஊர்தியாகவும் தனது கொடியாகவும் நீலமணி போன்ற கண்டத்தையும் உடைய சிவபெருமான் தெளிந்த நீரை உடைய கடந்தை தலத்தில் மலைமகளும் தானுமாக மகிழ்ந்து வாழும் திருத்தூங்கானைமாடம் சென்று அப்பெருமானை தொழுவீர்களாக. இறப்பு நாளும் வாழும் நாளும் பிறக்கும் நாளும் ஆகிய இவற்றோடு கூடியது நம் சலிப்பான வாழ்க்கை. இவற்றை நீங்க தவம் சித்திக்கும் தலம் யாதென அறியாது நீவீர் மறந்ததினால் யாரும் குறைவில்லை. விடையேற்றத்தை ஊர்தியாகவும் மலர்களில் மாட்சியை பெற்று விளங்கும் கொன்றை மாலையையும் கங்கையையும் தாங்கிய சிவந்த சடையினை உடைய சிவபெருமான் உறையும் தலமானது தூய்மையான மாண்புடைய கடம்பை நகரில் விளங்கும் பெரிய கோயிலாக அமைந்த திருத்தூங்கானைமாடம் ஆகும். அங்கு சென்று தொழுவீர்களாக. அது ஒன்றே தவம் சித்திக்கும் தலமாகும். நிறைவற்ற நோய், பிறப்பு, இறப்பு இவற்றை உடைய வாழ்க்கை நீங்கவும் நிலையான வீடு பேற்றை பெறவும் தவம் செய்ய மனம் விரும்பி மயங்கி நிற்கின்றீர். நீவீர் எல்லோரும் மனம் திருப்புங்கள், உலகில் மயங்காதீர்கள். திரிபுரத்தை எய்த அழியாத வில்லை உடைய உலகின் தலைவராகிய சிவபெருமானது இடமாக விளங்குவதும், மேகங்களில் முழுகும் கொடிகள் தோன்றும் கடந்தை நகரில் உள்ள பெரிய கோயிலாக அமைந்த திருத்தூங்கானைமாடம் சென்று தொழுவீர்களாக என்பன இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.